அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 367 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 289 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 542. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 421 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 421 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 421 அதை கால்குலேட் பண்ணோம்னா 217 657. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 217 நோட் பண்ணிக்கிறோம். 217. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 510. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 510 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 421 அதை கால்குலேட் பண்ணோம்னா 214 710. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 286. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 286 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 120 406. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 730 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 730 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 307 330. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 307 நோட் பண்ணிக்கிறோம். 307. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 577. ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 577 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 242 917. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 242 நோட் பண்ணிக்கிறோம். 242. அடுத்து பார்த்தீங்கன்னா 663 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 421 அதை கால்குலேட் பண்ணோம்னா 279 123. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 279 நோட் பண்ணிக்கிறோம். 279. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 528. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 222 288. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 222 நோட் பண்ணிக்கிறோம். 222. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 822. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 822 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 346 062. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. அடுத்து பார்த்தீங்கன்னா 101 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 425 21. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 775. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 775 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 326 275. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 326 நோட் பண்ணிக்கிறோம். 326. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 135. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 135 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 568 35. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 568 நோட் பண்ணிக்கிறோம். 568. அடுத்து பார்த்தோம்னா 449 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 189 0 29. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 189 நோட் பண்ணிக்கிறோம். 189. அடுத்து பார்த்தீங்கன்னா 574 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 421 இந்த கால்குலேட் பண்ணோம்னா 241 654. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 319. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 319 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 421 இதை கால்குலேட் பண்ணோம்னா 134 நான் 299. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 134 நோட் பண்ணிக்கிறோம். 134. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 242. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 242 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 421 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 101 882. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 101 நோட் பண்ணிக்கிறோம். 101. அடுத்தது பார்த்தோம்னா 427 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணோம்னா 179 767. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 179 நோட் பண்ணிக்கிறோம். 179. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 367. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 421 இதை கால்குலேட் பண்ணோம்னா 154 507. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 154 நோட் பண்ணிக்கிறோம். 154. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும். இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 542 பெருக்கல் 421 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 421 இதை கால்குலேட் பண்ணோம்னா 228 182. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 25/5/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 26ஆம் தேதி அக்ஷயா 653வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ஜுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறத பெண்டிங் சார்ட். சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 15 நாள் ஆயிடுச்சு, மாதம் 14 ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 15 நாள் ஆயிடுச்சு, மாதம் 14 ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 39 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 11 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு 2 மாதம் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு மட்டும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 27 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 29 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 5ஆம் நம்பர், பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 2ஆம் நம்பர். இங்கே பாருங்கள் 5 4 2. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 242 கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 427 42 பேஸ் பண்ணி கொடுத்தாங்க. இதுலேயும் 42 பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்றைக்கி 42 பிசி போர்டில் கொடுத்துருக்காங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 0 அந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா 5ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 0. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.